ஸோ தமிழ் சினிமாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட படமாக வந்து நம்ம Benz படம் வந்து உருவாயிருக்கு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு. ஸோ லோகேஷ் கனகராஜ் ப்ரொடக்ஷன் பண்ணுற முதல் படமாக வந்து Benz படம் உருவாயிருக்கு. ஸோ இந்த படத்தில் ஹீரோ வந்து ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் பண்ணாரு. வில்லன் ரோலுக்கு பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி அண்ட் நிவின் பாலி ரெண்டு பேரும் பண்ணுறாங்க. ஸோ இது வரைக்குமே கிடைச்ச அந்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Benz படத்தோட அதிகபட்சமான கேரக்டரைசேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து கம்மியாக தான் இருக்கும். பட் இந்த கேரக்டர்ஸ்குள்ளேயே கதை அப்படின்றது பயங்கரமாக வந்து நகரும். ஸோ ஒரு பக்கா ரோட் ஆக்ஷன் த்ரில்லர், ஒரு இல்லீகல் பைக் கேங்கர்ஸ்க்கும் நம்ம ராகவா லாரன்ஸ் மாஸ்டருக்கும் நடக்கிற ஒரு கதை தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வலிமை படத்தோட சாயில் வந்து இந்த படத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலுமே அதையும் கொஞ்சம் Lcu கனெக்ட் பண்ணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பிளட் ஷேட்ஸு அண்ட் வந்து இந்த illegal bike riding, racing, so இந்த மாதிரி விஷயத்தை உள்ளே கொண்டு வந்து ஒரு ஃபாஸ்ட் பேஸ்டு ஸ்க்ரீன் பிளேயோட ஒரு படத்தை வந்து ரெடி பண்ணியிருக்காரு நம்ம பாக்யராஜ் கண்ணன் அவர்கள். ஸோ படத்தோட டேரக்டர் மட்டும் தான் பாக்யராஜ் கண்ணன். படத்தை ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் தான். ஸ்டோரி ஸ்கிரிப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து செதுக்கிருக்கிறது வந்து நம்ம நம்ம லோகேஷ் கனகராஜ் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அந்த ஹைப் அப்படின்றது வேற லெவலில் கிளம்பி இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்து மேலே நிறைய ரூமர்ஸ் வந்து சோஷியல் மீடியா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. படத்துலேருந்து ஒரு அப்டேட் கூட வரல அப்படின்ற மாதிரி சொல்லி நிலமையில இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் வந்து ஷேர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து இந்த ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் அப்படின்றது நிறைய இருக்குது. ஏன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கம்பெனிகிட்ட வந்து பணம் வாங்கியிருக்காரு. ஸோ அந்த கம்பெனி வந்து சரியான அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து பே பண்ணுறதில்ல, அதனால இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஸோ எந்த ஹீரோவும் சரி, அதே மாதிரி இப்போ புதுசாக ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்க எல்லாருமே சரி, அவங்க பணத்தை போட்டு படத்தை வந்து எடுக்க மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபினான்ஷியலாக தான் வந்து இறங்குவாங்க. ஃபினான்ஷியலாக இறங்கி தான் அந்த படத்தை வந்து எடுப்பாங்க அப்படின்றது தான் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ எத்தனை ப்ரொடக்ஷன் ஹவுஸாக இருந்தாலும் சரி, அவங்க பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக வந்து மூவ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஃபினான்சர்ட்டு தான் போய் படம் வாங்கி படம் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் லோகேஷ் கனகராஜ் இப்போ. ஸோ இந்த படத்துக்கான அந்த பேமெண்ட் அப்படின்றது சரியாக போகல அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் உண்மை கிடையாது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபண்டிங் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா கரெக்டாக போயிட்டுருக்கு. நம்ம ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் நம்ம லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கரெக்டாக தான் கொடுத்துட்டு வராரு. ஸோ இந்த படம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சோஷியலாக சம்மருக்கு ரிலீஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. இப்போ யாரெல்லாம் வந்து Benz படத்தோட அப்டேட்ஸ்க்கு பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் அதே மாதிரி சினிமா பற்றின இன்ட்ரெஸ்ட் தகவல் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.